வணக்கம் நண்பர்களே. அதிமுகவை தங்களுடைய கூட்டணிக்கு இழுக்கிறதுக்கு பாஜக தீவிரமா முயன்று வரதா ஒரு பக்கம் செய்திகள் வரும் நிலையில இந்த கூட்டணிக்கு 3 பேர் தான் தடங்களா இருக்கிறதா அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. அந்த 3 பேர் யார் யார் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். 2024 லோக்சபா தேர்தலில் அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு தேமுதிக மற்றும் பாமகவோட ஆலோசனை செஞ்சுட்டு வராங்க. அதிமுகவோட கூட்டணி பற்றி நாங்க பேசல அப்படின்னு பாமக தேமுதிக வெளிப்படையா மறுத்தாலும் திரைமறைவா பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு தான் இருக்கு. இந்த நிலையில பாஜக அதிமுக கூட்டணி மீண்டும் உருவாகலாம் அப்படிங்கிறாங்க பாஜகவுக்கு நெருக்கமாக இருக்கும் சிலர். குறைஞ்சது அதுக்கான முயற்சியாவது நடக்கும் அப்படிங்கிறாங்க. கர்நாடகா உட்பட தென்னிந்தியாவுல பாஜக அடுத்தடுத்து தோல்வியை சந்திச்சுட்டு வராங்க. இந்த தொடர் தோல்விகளால எடப்பாடி பழனிசாமியோட சுமூகமா போகிறதுக்கு டெல்லி பாஜக ஆலோசனை மேற்கொண்டு வராங்க. 2024ல தமிழ்நாட்டுல கூடுதல் எம்பி இடங்கள் வெல்லும் விதமாகவும் 2026ல கூடுதல் சட்டசபை இடங்கள் வெல்லும் விதமாகவும் பாஜக எடப்பாடியோட சமாதானமா போகிறதுக்கு விரும்புறாங்க. அதிமுகவுக்கான கூட்டணி கதவு திறந்தே இருக்கு அப்படின்னு பாஜகவுடைய மூத்த தலைவர் அமித்ஷா பேட்டி கொடுத்திருந்தார். அவருடைய இந்த பேட்டிக்கு பின்னாடி முக்கியமான காரணம் இருக்கிறதா பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. அதுல முதலாவதா தேசிய அளவுல பாஜக லோக்சபா தேர்தலில் வெல்ல வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாஜக கருதுறாங்க. இருந்தாலும் தென்னிந்தியாவுல வலுவா கால் பதிக்கணும் அப்படிங்கறதுல பாஜக உறுதியா இருக்காங்க. ரெண்டாவது விஷயம், தமிழ்நாட்டில இருந்து அமைச்சர்கள் வேணும் அப்படிங்கறதுல பாஜக தீர்க்கமா இருக்காங்க. அதுக்கு அதிமுகவோட தயவு தேவை. மூன்றாவது விஷயம், 2024ல கூட்டணி இருந்தாதான் 2026 சட்டசபை தேர்தல கூட்டணி தொடர முடியும். நாலாவது விஷயம், தென்னிந்தியாவுல பாஜக வலுவா இல்ல அப்படின்ற விமர்சனத்தை சரி செய்யறதுக்கு அதிமுகவுடைய தேவை இருக்கும் அப்படிங்கறதால பாஜக இறங்கி வரதா சொல்லப்படுது. ஆனா பாஜகவோட இருக்கக்கூடிய ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் இருக்கிற வரைக்கும் பாஜகவோட கூட்டணி வைக்க முடியாது அப்படிங்கிற எண்ணத்துல அதிமுக தரப்பு இருக்காங்களாம். அதோட இல்லாம அண்ணாமலை தலைவரா இருக்கிற வரைக்கும் அவங்களோட கூட்டணி வச்சுக்கிறதுக்கு எடப்பாடி விரும்ப மாட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. ஆக மொத்தம் இந்த 3 பேர், அதாவது ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், அண்ணாமலை, இந்த 3 பேர் தான் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகாம இருக்கிறதுக்கு தடங்களா இருக்கிறதா சொல்லப்படுது.